ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு உலக நிறைவு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆரணி படைப்பகத்திலே பத்தாவது ஆண்டு ஆண்டில் கால் பதித்து நிற்கும் ஆரணி படைப்பகத்தின் படைப்பாளிகளுக்கு சைவநெறி கூடம் சிவஞான சித்தர் பீடம் உயர்வு பெற்றிட வாழ்த்தி நிற்கிறது. ஆர ஆரணி படைப்பகத்தின் பத்தாவது ஆண்டில் கால் பதித்து நிற்கும் ஆரணி படைப்பகத்தின் படைப்பாளிகளுக்கு சைவநெறி கூடம் சிவஞான சித்தர் பீடம் மெஞ்ஞான உயர்வு பெற்றிட வாழ்த்தி நிற்கிறது. மெஞ்ஞான பாதையில் ஏறு, மெய்ஞான பாதையில் ஏறு, சுத்த வேதாந்த வெட்டி வெட்ட வழிதனை கூறு, உன்னை அண்டியோருக்கு எல்லாம் ஆனந்தம் என்று சொல்லி கூறு, படைப்பகத்தை நாடுவோருக்கு ஆரணியாய் அரவணைத்து இசை கவி என்ற தாரக மந்திரத்தை ஊட்டு, இசை கவி என்ற இந்த சிந்தனைகளை ஊட்டுவதோடு நின்று விடாது பரமானந்தத்தை திகழவும் செய்வீர் செய்வீர். எத்தி எந்த திக்கும் தானாகி இதில் தெய்வ அருள் கருணை செய்வீரே பராபரமே. எத்திக்கும் காரணமாகி என் இதயத்திலே தித்திக்கும் ஆனந்த ஆரணி படைப்பகமே, இதில் தெய்வ அருள் கருணை செய்வாய் பராபரமே. இந்த ஆரணி படைப்பகத்தை முழுமையாக முழு நிறைவு பெற்று பூரணத்துவம் பெற்ற ஒவ்வொரு சிறார்களும் ஒவ்வொரு ஆண்டிலே வருகின்ற ஒவ்வொரு சிறா சிறார்களையும் முழுமையாக முழுமை பெற்று அவர்கள் சிறந்த பாடல்களாகவும் நடனா நடனத்துறையிலும் சகல துறையிலையும் முன்னேறுவதற்கு இந்த பாரண ஆரணி படைப்பகம் முன்னின்று உதவ வேண்டும். அதற்கு பராபரமே நீ உதவி புரிய வேண்டும். பூரணமாய் ஆழ்த்தவே ஞானகுரு கடாட்சத்தினாலே, பூரணமாய் ஆழ்த்தவே ஞானகுரு கடாட்சத்தினாலே அப்பனே வேங்கதனில் ஏறிக்கொண்டு தாழ்த்திடவே புனித தீர்த்தம் திரட்டி சங்கமுடன் தரணியில் சுற்றி வந்து மெய்யுணர்ந்தோர் உணர்த்தும் உணர்த்து வங்கை. பூரணமாய் ஆழ்த்தவே, பூரணமாக இறைவனிடத்திலே நாங்கள் வேண்டுகின்ற போது அந்த வேண்டுதலை ஞானகுரு என்று சொல்லப்படுகின்ற மெய்ஞான குரு கடாட்சத்தினாலே அந்த மெய்ஞான குருவானவன் அப்பனிடத்திலே அதை ஒப்படைக்கிற போது அப்ப அப்பனானவன் வேங்கதனிலே ஏறி, அதாவது புலியிலே ஏறிக்கொண்டு தாழ்த்திடவே புனித தீர்த்தம், அதாவது புலியிலே இருந்து குனிந்து தீர்த்த புனிதமான தீர்த்தத்தை திரட்டிக்கொண்டு சங்கமுடன் தரணியிலே சுற்றி வந்து சங் சாங்கமுடன் தரணியிலே சுற்றி வந்து மெய்யுணர்ந்தோர் உணர்த்தும் நெறியாளர் இன்பம் அருளையாவை இந்த பேரானந்த நிகழ்விலே இட்டுச் செல்கிறது. தாரணி சாங்கமுடன் தாரணியில் சுற்றி வந்து மெய்ஞானம் உணர்ந்தோர் உணர்த்தும் நெறியாளர் இன்பம் அருளையாவுக்கு இந்த சைவநெறி கூடம் சிவஞான சித்தர்பீடம் அவருக்கு இசைஞான கவியரசு என சிறப்பு பட்டமளித்து அவரை கௌரவிக்கிறது. சைவநெறிக்கூடம் சிவஞான சித்தர்பீடம் எங்கள் இன்பம் அருளையா அவர்களை இந்த ஆரணி படைப்பகத்தை இசைஞான கவியரசு என சிறப்பு அருட்பெயரை உரைத்தே நாம் அவருக்கு முழுமையான இந்த ஆற்றலை வழங்குகிறது. உற்ற துணையால் துணை கொண்டு உற்ற துணையால் துணை கொண்டு பக்தியுடன் மொழி இசை கவி என்று குருவருளாலே நிறைந்திட, உற்ற துணையால் துணை கொண்டு பக்தியுடன் மொழி இசை கவி என இறை குருவருள் கொண்டு நிறைந்திடவே ஆரணியாய் தரணி எங்கும் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே வாழியவே வாழியவே. இன்ப மருளையா அவர்களை முழுமையாக இந்த கவியரங்கிலே இசையரங்கிலே முழுமையாக இறைவன் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இறைவன் பாதையிலே அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பதற்கும் இந்த தேசம் பூராகவும் இருக்கும் குழந்தைகள் அவர் தன்னுடைய குழந்தைகளாக ஏற்று அனைவரையும் ஒரு ஒருநிலைப்படுத்தி முகப்படுத்துவதற்காக இறைவனே முன்வந்து அவருக்கு வழங்கிய இசைஞான கவியரசு என்ற திருப்பெயர் என்றென்றும் உலகமெங்கும் பரவி இசைஞான கவி எங்கும் நிறைந்து முழுமையாக அருள் பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நிறைகின்றோம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். இந்த இசைஞான கவியரசு என்ற திரு சிறப்பு பெயரை பெறுவதற்கு இன்ப மருளையா அவர்களையும் அவருடைய அவரோடு அவருடைய துணைவியார் சியாமலா அம்மா அவர்களையும் இந்த மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
திரு இன்பம் அருளையா அவர்களையும் வாழ்த்தி ஆசி கோரிய சிவஞான சித்தர்பீடம் திருநிறை சிவயோகநாதன் ஐயா அவர்களை கௌரவிப்பதற்காக வள்ளுவன் பாடசாலை அதிபர் திரு பொன் முருகவேல் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆரணி படைப்பகமானது பத்தாண்டுகளை தாண்டி வெற்றி நடை போடுகிறது என்றால் அந்த பயணமானது ஒரு சாதாரண பயணமாக அமைந்திருக்காது. அந்த பத்தாண்டு கால பயணத்தினை இங்கே ஒரு காணொளியாக எமது கண்களுக்கு விருந்தாக ஒரு ஆவணமாக இங்கே காண இருக்கின்றோம். அந்த காணொளியை இப்பொழுது கண்டு மகிழ்வோம். நன்றி.
ஆரணி படைப்பகம் தாயகத்தில் வடமாகாணத்தில் வலிகாமம் தெற்கு பிரதேசத்தில் அமைந்த ஓர் ஊர் இணுவிலாகும். செம்மண்ணும் நன்னீர் வளமும் மிகுந்த அழகான இக்கிராமம் நீர்வளமும் நிலவளமும் மட்டுமல்ல, கற்றறிந்த கல்விமான்களும் கலைஞர்களும் நிறைந்த கிராமம். அத்துடன் சித்தர்களும் சித்த வைத்தியர்களும் வாழ்ந்த வாழ்ந்து வருகின்ற புண்ணிய பூமி இது. திரும்பும் இடமெல்லாம் திருக்கோயில்கள் நிறைந்துள்ள புனித பூமி. இந்த மண்ணில் பிறந்தவர் இரண்டாவது பிள்ளையாக பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். அவரது இரண்டாவது வயதில் அவரது தந்தையாரின் மூத்த சகோதரரான இணுவில் தியாகராசா சுவாமிகள் என அனைவராலும் இன்று வரை அறியப்பட்ட பெரிய தந்தையாரின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். இவரது ஆரம்ப கல்வியை இணுவில் சீனிப்புளியடி பள்ளி என அன்று அழைக்கப்பட்ட இன்றைய இணுவில் ஆரம்ப பாடசாலையிலும், அதனை தொடர்ந்து இணுவில் மத்திய கல்லூரி என இன்று அழைக்கப்படும் இணுவில் சைவ மகாஜன மகாவித்தியாலயத்திலும் கல்வியை கற்று வந்தார்.
நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலையில் நாட்டை விட்டு வெளியேறி தனது பதினாறாவது வயதில் சுவிட்சர்லாந்து நாட்டை வந்தடைந்தார். சுவிட்சர்லாந்து நாட்டில் சிறிது காலம் கல்வியை தொடர்ந்து குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தன்னலம் கருதாது முழு நேர வேலையை தேடி ஓடத் தொடங்கினார். இவருக்கு இயல்பாகவே இருந்த தமிழ் பற்றும் தமிழ் மேல் கொண்ட தீராத காதலும் அவரது சிந்தனையை தட்டிக் கொண்டிருந்தது. ஓய்வு நேரங்களில் புத்தகங்கள் வாசிப்பது, கவிதைகள் எழுதுவது போன்றவற்றை தனது பொழுதுபோக்காக கொண்டிருந்தார். காலப்போக்கில் தனக்கு தெரிந்த மாணவர்களுக்கு பாடசாலை தேவைகளுக்காக கவிதை எழுதி கொடுப்பது, கட்டுரை எழுதி கொடுப்பது, பேச்சு போட்டிகளுக்கு தயார்படுத்துவது என அவரது பொழுதுபோக்கு விரிந்து சென்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தாயகத்தில் நடைபெற்ற வித்யா என்னும் மாணவியின் மீது மேற்கொள்ளப்பட்ட கூட்டு பாலியல் சம்பவத்தை அறிந்து மனம் கொதித்து தாங்குணா துன்பத்தில் ஒரு கவிதையை எழுதி தனது முகப்புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். அதனை பார்த்த அவரது பாலக பருவம் முதல் நண்பனாக இருந்து வரும் உமா சதீஷ் அவர்கள் இதனை ஒரு பாடலாக வெளியிடுவோம், நன்றாக உள்ளது என தெரிவிக்கவும் இருவருமாக இணைந்து இந்த பாடலை வெளியீடு செய்தனர். இந்த பாடல் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை தாண்டி எல்லா இடங்களையும் சென்றடைந்தது. அது மட்டுமல்ல, வித்யாவின் குடும்பத்தாரை இதற்கு முதல் இவர் அறிந்ததே இல்லை. இதனை கேட்டு அவரது உறவினர் தொடர்பு கொண்டு அறிமுகமாகிக் கொண்டார்கள். இந்நிகழ்வு அவருக்கு பெரியதொரு உந்துதலை கொடுத்தது. இதிலிருந்து ஆரம்பித்தது இவரது இசை பயணம். இதனைத் தொடர்ந்து இணுவில் உரும்பிராய் எல்லையில் வீற்றிருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் கருணாகர பிள்ளையார் கோவிலுக்கு ஆறு பாடல்கள் அடங்கியதான ஒரு இசைத்தட்டு வெளியீடு செய்யப்பட்டது. அதற்கான இசையமைப்பினையும் இவரது நண்பரும் இசையமைப்பாளருமான திரு உமா சதீஷ் அவர்களே செய்திருந்தார். இந்த விருவட்டுக்கான அனுசரணையினை திரு தரன் கன்னியசீலன் என்பவர் வழங்கியிருந்தார். தனது சொந்த தயாரிப்பில் வெளியீடு செய்து வந்தார். கவிஞர் இன்பம் அருளையா அழைக்கப்படும் ஈழத்தின் மூத்த இசையமைப்பாளர் முதல் அவர் இசையமைப்பாளர் சாயிதர்சன் வரை இன்றைக்கு இருபத்தி மூன்று இசையமைப்பாளர்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அதிக பாடல்களுக்கு இசையமைத்தவர்களாக இசையமைப்பாளர் பிரியன் தம்பிராஜா அவர்களும் தாயக இசையமைப்பாளர் இசையமைப்பாளர்கள் வரிசையில் புலம்பெயர் தேசத்தில் புகழ் பூத்த இசை ஆசிரியர் திரு மகேஷ் ராசையா, இசையமைப்பாளர் இசைப்பிரியன், இசை ரோஜன், இசையமைப்பாளர் பூவன் மதீசன், இசையமைப்பாளர் இன்பராஜ், இசையமைப்பாளர் தானா துவாரகன் மற்றும் தென்னிந்திய இசையமைப்பாளர்களான இசையமைப்பாளர் இளங்கோ செல்லப்பா, இசையமைப்பாளர் ராஜேஷ், இசையமைப்பாளர் அக்கினி ஆகியோர் காணப்படுகின்றனர். மேலும் ஆரணி படைப்பகத்தின் அறிமுக இசையமைப்பாளர்களாக திருமதி மதுஸ்ரீ ஆதித்தன், திரு பாலதிருக்குமரன், இறைச்செல்வன் ஸ்ரீஜன் சிவதாஸ், செல்வி சிவதாஸ் ஸ்ரீலா ஆகியோர் இதுவரை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் தாயக பாடகர்கள், தென்னிந்திய பாடகர்கள், புலம்பெயர் தேசத்து பாடகர்கள் என அறுபதற்கும் மேற்பட்ட பாடகர்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் இவ் ஆரணி படைப்பகமானது புலம்பெயர் தேசங்களில் வாழுகின்ற இளைய தலைமுறையினரை ஊக்கப்படுத்தும் வகையில் பல பாடகர்களுக்கான சந்தர்ப்பங்களையும் தொடர்ந்து வழங்கி வருகிறது. இவ்வாறாக இசையமைப்பாளர்களுடனும் இசை கலைஞர்களுடனும் பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தாயகத்தில் பல்வேறு திறமைகள் மிக்க கலைஞர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு போதிய வளங்களோ ஊக்குவிப்பாளர்களோ இல்லாததால் அவர்களது திறமைகள் இலைமறை காயாக இருந்து வருகிறது என்பதை அறிந்து கொண்டு தற்பொழுது ஈழத்து கலைஞர்களை முழுமையாக பயன்படுத்தி முழுநீள திரைப்படம் ஒன்றினையும் தயாரித்து மிக வெளியீடு செய்து வைக்க உள்ளது. இவ்வாறாக ஆரணி படைப்பகம் தனது பத்தாவது ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கும் இவ்வேளையில் இசைத்துறையில் மட்டுமல்லாது இருக்கின்ற சிலருக்கு தன்னாலான பங்களிப்பினையும் தொடர்ந்து செய்து வருகிறது.
ஆரணி படைப்பகத்தின் பத்தாண்டு கால பயணத்தினை ஒரு குறும்படமாக, ஒரு ஆவணமாக பார்த்தோம். இந்த பயணத்தை பற்றி அறிந்த நாங்கள் அந்த வகையிலே முதலாவது பாடலை வழங்க செல்வனை வணங்க செல்வன் பாலேஸ்வரன் ஆதித்யன். இப்பாடலுக்கு இசையமைத்தவர் சுகுமார் முகிலரசன் அவர்கள். இந்த பாடலானது சூரிச் ஐயப்பன் ஆலயத்தின் மீது பாடப்பட்ட பாடல். நன்றி.
Check one two check.
கணபதியே கன்னி மூல கணபதியே, பற்றி பணிகின்றேன் உன் பாதம் கணபதியே. மூல கணபதியே, கருணை நிறை கணபதியே, மூல பொருளே முக்கன் முதல்வாணி மூலப்பொருளே முக்கண் முதல்வாணி தொந்தி கணபதியே கனிமூல கணபதியே பற்றி பணிகின்றேன் உன் பாதம் கணபதியே. கடல் நீரை குடித்தவா பிரளயத்தை காத்தவா யானை முகத்தோனே அங்குசநாயகனே. கடல் நீரை குடித்தவா பிரளயத்தை காத்தவா யானை முகத்தோனே அங்குசபதியே. புத்தி கணபதி தொந்தி கணபதி சக்தி கணபதியே. மூசிக வாகனனே வேள முகத்தோனே விக்னங்கள் தீர்ப்பவா வினை போக்கும் நாயகா மூசிக வாகனனே வேள முகத்தோனே. இன்னல் போக்கி ஒளியை தந்திடு சூரிச் கணபதியே தொந்தி கணபதியே கனிமூல கணபதியே பற்றி பணிகின்றேன் உன் பா கனிமூல கணபதியே கருணை நிறை கணபதியே மூலப்பொருளே கண் முதல்வாணி தொந்தி கணபதியே கனிமூல கணபதியே பற்றி பணிகின்றேன் உன் பாதம் கணபதியே.
செல்வன் பாலேஸ்வரன் ஆதித்தன் இவரை கௌரவிப்பதற்காக திரு திருமதி இன்பம் அருளையா ஷியாமளா தம்பதியினை அன்புடன் அழைக்கிறோம்.
நன்றி. அடுத்ததாக தாயக பாடல் ஒன்று இடம்பெற உள்ளது. பாடலுடன் இணைந்து நடனமும் வழங்க உள்ளார்கள். சுகுமார் முகிலரசன் அவர்களுடைய இசையில் செல்வி கனிஷா பாலகுமாரன் அவர்களுடைய குரலில் வெளிவந்த விளக்கேற்றும் நேரம் என்கின்ற பாடல். இப்பாடலினை ஆரபி சந்திரகுமார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம்.